ஹலோ கைஸ், ஒரு பெரிய அப்டேட் Lokesh kanagaraj அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. யாரை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஸ்ரீயை பற்றி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்ட் டைமில் ஆக்டர் ஸ்ரீயோட நிலைமையை பார்த்து என்னதான் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி உடல்லாம் மெலிஞ்சு காணப்படுறாரு, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிலாம் ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் ரசிகர்கள் வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கோ Lokesh kanagaraj அவர்கள் வந்து இதை பற்றி விசாரிக்கணும், இவருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து சொல்லணும், அவர் எப்படியாவது ரெக்வயர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் Lokesh kanagaraj கிட்ட வந்து ரசிகர்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கிடையில தான் இன்றைக்கி ஒரு பெரிய ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு Lokesh kanagaraj அவர்கள். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அண்ட் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ஸ்ரீ அவர்கள் வந்து டாக்டருடைய கண்ட்ரோலில் தான் வந்து இருக்கார். சோசியல் மீடியாவிலிருந்து கொஞ்ச நாட்களுக்கு ப்ரைவசியாக இருக்கணும் அப்படின்னு வந்து டாக்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்ச நாட்களுக்கு அவருடைய உடல்களை பற்றியும் அதே மாதிரி அவரோட நிலைமையை பற்றியும் தயவு செய்து யாரும் பெருசாக வந்து கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயத்தை வந்து தவிர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரியும் ஆல்ரெடி நிறைய பேர் நிறைய விதமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க, தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்ருக்கோம், தயவுசெய்து இந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து அப்ஜெக்ஷனபிள் கண்டென்ட்டை தயவுசெய்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, தயவுசெய்து அவரை ப்ரைவசியாக விடுங்க, அதை பற்றி நிறையா பெருசாக பேசாதீங்க, மிஸ்லீட் பண்ணாதீங்க, அவங்கள பற்றி இவங்கள பற்றி அப்படின்னு சொல்லி குறை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகாக மெச்சூரிட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அவர்களை பற்றி Lokesh kanagaraj அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் அதாவது எங்களால் இதை பற்றி பெருசாக வந்து பேச முடியாது, ஸோ தயவுசெய்து நீங்கள் இதை பற்றி எங்ககிட்டயும் பெருசாக வந்து கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதனால் ரசிகர்களுக்கு ஒரு மன திருப்தி வந்து இருக்க தான் போகுது. ஏன் அப்படின்னா இப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க, ரொம்ப வருத்தமும் பட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் கமெண்ட்டில் படிக்கும்போது நமக்கே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நாங்கள் டேக் கேர் எடுத்துட்டோம், எங்கேயோ இருந்த ஆளை வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம், இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் தான் வந்து இருக்கார், மருத்துவருடைய கண்காணிப்பில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வருது. அதுவும் டைரக்டர் Lokesh kanagaraj அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. எதுக்காக அவர் வந்து இந்த மிஸ்லீட் பண்ணாதீங்க, இப்படி பேசாதீங்க, அப்படி பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, குறிப்பாக ஸ்ரீ அவர்கள் ஆனத்துக்கு இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி சில பேரை வந்து சொல்லி இன்டர்வியூஸ் சில பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அவருடைய வாய்ப்புகளை வந்து தட்டி பறிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்ட் டைமில் வந்து கொடுத்துட்ருக்காங்க, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை சேர்ந்த மக்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வேண்டாம், தயவு செய்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் எல்லார் இடத்துலும் இருந்தும் எல்லாருக்கும் சேர்த்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டிருக்காரு லோகேஷ் அவர்கள். பார்ப்போம் இதுக்கப்புறமா அந்த இன்டர்வியூஸ் இந்த மாதிரி மிஸ்லீடிங் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து குறையுமா குறையாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ Actor Shree அவர்கள் இன்னும் கூடிய விரைவில் வந்து அவருடைய உடல்நலம் சரியாகி ரிட்டர்ன் வருவார் அப்படின்னு நாங்களும் எதிர்நோக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் எதிர்நோக்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.